அன்பான உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் என்ன ஒரு பதிவில் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் பேச விரும்பும் விடயம், ஆன்மீக விழிப்புணர்வுக்கு துன்பம் அவசியமா? வயது கூடும்போது ஞானம் வராமல் துன்பமேன் வருகின்றது? துன்பம் என்பது ஆன்மீக வளர்ச்சிக்கு, ஆன்மீக விழிப்புணர்வுக்கு மிகவும் அவசியம். அப்போ நாங்கள் துன்பப்படுறோம், ஏனெண்டா நாங்கள் ஆன்மீக விழிப்புணர்ச்சியை நோக்கி செல்லுறோம். ரெண்டு ஆக்கள் சொல்கிறத, மக்கள் சொல்கிறத உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பினோம். ஆனால் உண்மையில் அதுங்கட அறியாமல் அப்படி யாரும் சொல்லிச்சினோம்னு சொன்னால் அவையால் உங்களுக்கு இல்லாத ஊருக்கு வழி சொல்லினோம். எங்களோட துன்பத்துக்கும் எங்களோட ஆன்மீக வழி விழிப்புணர்ச்சிக்குமோ வளர்ச்சிக்குமோ ஒரு சம்பந்தம் இல்லை. நாங்கள் துன்பம் என்று சொல்கிற ஒரு விஷயம் என்றால் என்ன? அதுக்கு முதல் நாங்கள் விடைய கண்டுபிடிக்க வேணும். ரெண்டாவது, ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு துன்பந்தான் அவசியம்ண்டா அந்த துன்பத்தை யார் அனுபவிக்கணும்? நாங்கள் துன்பம் என்று சொல்கிற ஒரு விஷயமே அது ஒரு காணல் நீர் மாதிரி. ஏன் நான் காணல் நீர் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், காணல் நீரில் பாக்கேக்க தண்ணி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் உண்மையில் நீங்கள் க்ளோஸாக கொஷன் பண்ணி பார்த்தீங்களண்டா அங்கே ஒன்றுமில்லை. அதே மாதிரி தான் இந்த துன்பத்தின் அனுபவம், அதை நான் மாயை என்று சொல்லல. துன்பத்தின் அனுபவம் உண்மை. காணல் நீரில் தண்ணியை நாங்கள் எப்படி அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி தான் துன்பத்தின் அனுபவம் உண்மை. ஆனால் உண்மையில் அங்கே யார் அந்த துன்பத்தை அனுபவிக்கிறோம் என்ற ஒரு கொஷனை நீங்கள் கேள்விப்பட்டு பார்த்தீங்களென்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு உண்மையில் இந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு துன்பம் அவசியமா இல்லையான்னு தெரியும். அப்போ நாங்கள் இந்த இந்த கொஷனே, இந்த வினாக்கு நாங்கள் ஆன்சர் பண்ண வேணுமென்றால் ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு துன்பம் அவசியமா இல்லையா, அந்த ஒரு கொஷனுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ண வேணுமெண்டா எங்களுக்கு ஆன்சர் என்ன தெரிய வேணும்? துன்பம் என்றா என்ன, அந்த துன்பத்தை அனுபவிக்கிறதார், இந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சியோ ஆன்மீக வளர்ச்சி எங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு, அதை தேடுறத யார்?
அப்போ நாங்கள் இதை கொஞ்சம் மோ டீட்டெயில்ஸாக பார்ப்போம். எங்களுக்கு எங்களோட துன்பம், நாங்கள் எல்லாம் நிற்கிற மாதிரி நாங்கள் துன்பத்தை அனுபவிக்கிறோம். நான் அதை மாயன்னு சொல்லல. அது உண்மையான ஒன்றா இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய்க்குள்ள உங்களோட துன்பத்துக்கு என்ன நடந்தது? எப்போவாவது நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்குள்ள நீங்கள் துன்பப்படுறீங்களோ இல்லையண்டா நான் துன்பப்படுறேன், ஏனெண்டா இந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு துன்பம் வந்த அவசியம், எனக்கு முத்தி வேணும், அப்போ முத்தி அடையணுமெண்டா நான் துன்பத்தை பட்டு அதை தாண்டித்தான் அப்படி ஏதாவது உங்களுக்கு அப்படியான ஒரு ஃபீலிங், தாட்ஸுகள், ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கா? இல்லை. இப்போ அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற முதலாவது ப்ரூஃப். என்ன, இந்த துன்பம், இந்த ஆன்மீகத்துக்கு துன்பம் தேவை என்று சொல்கிறது எல்லாமே எங்கட மனதின் ஒரு செயல்முறை. அதை நீங்கள் முதலாவது விழுங்கிக் கொள்ளணும். ஏன்னா நாங்கள் அறியாமையில இருந்து இப்படியே சொல்லி கொண்டு திரிவோம், என்ன நாங்கள் எங்களோட துன்பத்தை அனுபவிக்கணும். ஆனால் உண்மையில நீங்கள் உங்களோட அனுபவத்தை நீங்கள் சுய விசாரணை செய்து பாருங்க. இதை நான் சொல்கிறேன் என்றாலோ, இல்லாட்டா இன்னொரு ஆள் சொல்கிறதோ, இல்லாட்டா நீங்கள் இன்னொரு புத்தகத்தில் படித்ததுன்றதுக்கோ நீங்கள் இதை ஒரு நாளும் இதண்டக்கூடாது. இன்னொரு விஷயம் உங்களோட அனுபவத்தில் இருக்குதோ அதைத்தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். உங்களோட அனுபவத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்போ நாங்கள் உண்மையில பார்த்தா அந்த துன்பத்தை அனுபவிக்கிறதா நாங்கள் நாங்கள் ஒரு ஆள் என்று சொல்கிறோமே, அந்த ஒரு பர்சன் அனுபவிக்கிறார் என்ற ஒரு சொல்கிற விஷயமே ஒரு ஆள் எங்களுக்குள்ள இருக்கிற விஷயம் இல்லை. அது ஒரு மனதின் செயல்முறை. உங்களோட கடந்த கால ஞாபகங்கள், நீங்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிற ஒரு ஒரு கதை, ஒரு ஸ்டோரி, உங்களோட நினைவுகள், உங்களோட எதிர்கால சிந்தனைகள் எல்லாம் சேர்ந்து, உங்களோட இமோஷன்ஸ், உங்களோட உணர்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மூற்றம் முடிச்சு தான் நீங்கள். அது ஒரு செயல்முறை, ஒரு செயல்பாடு. அங்கே ஒரு என்டிட்டி இல்லை உங்களுக்குள்ள, நீங்கள் சொல்கிற ஒரு ஆள் இல்லை அந்த துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு. அப்போ அங்கே துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கே ஒரு ஆள் இல்லை என்றால் அப்போ யார் ஆன்மீக விழிப்புணர்ச்சியை தேடுறாள், யார் முத்தியை தேடுறாள்? அங்கே அதை தேடுறதுக்கும் ஒரு ஆள் இல்லை. ஏன் நான் இல்லை என்று சொல்றேன் என்று சொன்னால், நீங்கள் உங்களோட ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்க உங்களோட அனுபவம் என்ன?
ஏன் நான் இது ஒரு மைண்டின் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்கிற ஒரு காணல் நீர் என்று நான் சொல்கிறதுக்கு முதலாவது காரணம் அதுதான். நீங்கள் எங்களோட அனுபவத்தை கொஷன் பண்ணி பாருங்கோ. எங்கட துன்பம் உண்மையில் எழுகிறதுக்கு காரணமே நாங்கள் எங்கட உண்மைத்தன்மையை மறந்து, நாங்கள் ஒரு விழிப்புணர்ச்சி என்ற எல்லையற்ற ஒரு விழிப்புணர்ச்சி என்றதை மறந்து, நாங்கள் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் எங்கட மைண்ட் எங்கட மனது மண்டு நிற்கிறதுல தான் எங்கட துன்பமே துவங்குது. ஏன் நாங்கள் துன்பப்படுறோம்? இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் எங்கட மனதையும் எங்கட சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நாங்கள் செய்கிறோம். அதுதான் ஆன்மீகத்தில் சொல்லுவினோம், துன்பம் என்றது ஒரு மாய. அப்போ துன்பம் என்றது மாயண்டு அவ சொல்லிக்கு என்ன மீன் கண்டா உங்களோட துன்பத்தை அந்த அனுபவத்தை மாய என்று சொல்லியில, அந்த துன்பத்தை அனுபவிக்கிறாள் என்று சொல்றீங்களே அது மாய. ஏனெண்டா அங்கே ஒரு ஆள் இல்லை. அப்போ அங்கே ஒரு ஆள் இல்லையண்டா உங்களோட விழிப்புணர்ச்சியில ஆன்மீகத்தை தேடுறன்ற ஒரு ஆளும் அங்கே இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஆன்மீக தேடியும் முத்தி அடைகிறதுன்றதே உங்களோட ஒரு மைண்டின் ஒரு செயல்முறை. அந்த செயல்முறையைத்தான் நாங்கள் நாங்கள் என்று நெச்சுக்கொண்டு இதன்றோம். அதுக்கு உண்மையில நல்ல உதாரணம் எப்படி சொல்றேன்டால், நீங்கள் நித்திரையிலிருந்து நீங்கள் கனா காண்றீங்க. அந்த கனாவில் வாரவங்கள இந்த பொடியும் மைண்டும் தான் இந்த வேதனைகளை அனுபவிக்குது. அந்த வேதனை வேதனைகளை அனுபவிச்ச உடனே நாங்கள் என்ன செய்கிறோம்? அந்த வேதனையிலிருந்து விடுறதுக்காக என்ன செய்கிறோம்? ஆணிய ஆன்மீக விழிப்புணர்ச்சியை தேடி முத்திய தேடுறோம். ஏன்னா நாங்கள் எங்களோட வேதனையிலேருந்து வெளியில் வாரத்துக்கு. ஆனால் உண்மையில் அந்த அந்த கனவின் அடிப்படை என்ன? உங்களோட மைண்ட், உங்களோட மனது தான். அந்த கனவில வார எல்லா துன்பங்களும் அதில் அனுபவிக்கிற நீங்கள் அந்த துன்பத்தை அனுபவிக்கிறீங்களன்ற ஒரு கேரக்டர் வருகுதே, ஒரு கதாபாத்திரம், அதுவும் எல்லாமே உங்களோட மயத மனதின் செயல்முறை தான். இந்த ஒரே ஒன்று தான். உங்களோட துன்பமும் அந்த துன்பத்தை அனுபவிக்கிறேன்னு சொல்கிறாலும் ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஒன்று தான். என்னடா எல்லாம் உங்களோட மைனம் உங்களோட மனதின் செயல்முறை. என்ன ஒரு உதாரணம் உங்களுக்கு தாரணம்டா, மூவி அந்த ஸ்க்ரீன். அந்த ஸ்க்ரீனில் இருக்க கதாபாத்திரம்தான் நீங்கள் இந்த உங்களோட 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 மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் மனதும் என்று சொல்லி அதுக்கு ஒரு பேர் சொல்லி இருக்குது.
அந்த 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 கதாபாத்திரம், அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற கதாபாத்திரம் தான் துன்பத்தை அனுபவிக்குது. அந்த துன்ப அந்த கதாபாத்திரம் தான் என்ன செய்யுது? ஆன்மீக விழிப்புணர்ச்சியை தேடி முத்தியை தேடுது. ஒவ்வொரு நாளுன்றா நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய்க்க நீங்கள் என்ன செய்கிறீங்க? அந்த ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணினோன்னா அந்த கேரக்டர் எல்லாம் உங்களையே விட்டுட்டு போகுது. அதே மாதிரி தான் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனோடனே உங்களோட மைண்ட் போனோடனே உங்களோட சிந்தனைகள், உங்களோட செயல்முறைகள், நீங்கள் இந்த ஆன்மீகத்தில் விழிப்புணர்வில் தேடி நீங்கள் முத்திய தேடுறது எல்லாமே உங்களை விட்டுட்டு போகுது. அந்த ஸ்க்ரீனை நீங்கள் டேர்ன் ஆஃப் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி நாங்கள் எல்லாம் இப்போ கனவில் இருக்கிறோம், கனா கண்டு கொண்டு இருக்கிறோம். அந்த கனவில் நடக்கிறது தான் இந்த துன்ப அனுபவம். எப்போ நாங்கள் அந்த கனவிலேருந்து வெளியில் வாரமோ, எப்போ எங்களோட கனவு கலையுதோ, அன்றைக்கு உங்கள் நீங்கள் இந்த துன்பத்தையும் இல்லைன்னா நீங்கள் இந்த ஆன்மீக வளர்ச்சியில் முத்திய தேடுறதும் உங்களை விட்டுட்டு போகும். அதுக்கப்புறம் யோசிப்பீங்க, நீங்கள் ஆல்ரெடியே முத்தி அடைஞ்ச நீங்கள் ஒரு விழிப்புணர்வு, அதுதான் நீங்கள். நீங்கள் இந்த உடம்பும் மனதும் என்று நினைக்கிறதுல தான் நீங்கள் இந்த விழிப்புணர்வையே தேடுறீங்க. அப்போ அந்த ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு அந்த ஒரு நாலேஜ் உங்களுக்குள்ள வரைக்குள்ள உங்களோட துன்பமும் உங்களை விட்டுட்டு போகும். அப்புறம் நீங்கள் இந்த ஆன்மீகத்தில் நான் முத்திய தேடுறேன், ஆன்மீக விழிப்புணர்ச்சி எனக்கு முக்கியம், துன்பம் முக்கியம் நீங்களே உங்களுக்கு சொல்கிற ஒரு கதையும் உங்களை விட்டுட்டு போகும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் உங்களை விட்டுட்டு போகுது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய்க்கல நீங்கள் தேடுற ஒவ்வொரு விஷயமும் உங்களை விட்டுட்டு போகுது. அப்போ இதன் இதன் இது இது என்ன இதில் இருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு நாலேஜை நீங்கள் ஒரு தியரியாக ஒரு புத்தகத்தை வாசிச்சோ இல்லாட்டா ஒரு யூடியூப் கிளிப்பை கேட்டோன்னே உங்களோட வராது. என்றைக்கு நீங்கள் இது உங்களோட உங்களோட அனுபவமாக உங்களுக்கு வருதோ அன்றைக்குத்தான் நீங்கள் இந்த கனவிலேருந்து வெளியில் வருவீங்க. அப்படின்னா என்ன நான் சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன ஆன்மீக விழிப்புணர்வில் நீங்கள் முத்திய தேட வேண்டாம்னு நான் சொல்கிறேன்னா இல்லை. நான் என்ன சொல்கிறேன்டா, உங்களுக்கு உங்களோட உண்மை, உங்களோட ரியாலிட்டி வந்து இந்த பொடி, இந்த மைண்ட், நீங்கள் ட்ரீமில் தான் இருக்கிறீங்கள் என்றால் நீங்கள் அந்த ட்ரீம்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ஆன்மீக இதை தேட வேணும். அதை தேடுங்க, நான் தேட வேண்டாம்னு சொல்லல. ஆனால் அந்த தேடுதலை நீங்கள் செய்யக்கல ஒன்றை ஞாபகத்தில் வச்சு கொள்ளுங்க, இந்த நாலேஜ் அங்கே ஒரு ஆள் இல்லை துன்பத்தை அனுபவிக்கிறதோக்கோ இல்லாட்டா ஆன்மீகத்தில் நீங்கள் முத்தி அடைகிறதுக்கு அங்கே ஒரு ஆள் இல்லை.
ஏனெண்டா நீங்கள் ஆல்ரெடி அதுதான். எப்போ அந்த மூவி கேரக்டர் வந்து ரியாலிட்டி இல்லையோ அதே மாதிரி நீங்கள் கனவில் இருக்கிறீங்க. அந்த கனவிலிருந்து நீங்கள் வெளியில் வந்தோடனே எல்லாமே உங்களை விட்டுட்டு போடும். அப்போ இதுக்கு இது இது இதுண்ட என்னன்னு சொல்கிறோம், இதுண்ட சாராம்சம் என்ன? நீங்கள் ஆன்மீகத்தில் உங்களோட துன்பம் உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியமோ இல்லாட்டா விழிப்புணர்வுக்கு தேவையோ? தேவையில்லை. ஆனால் அதில் ஏன் நாங்கள் தேவை என்று சொல்கிறோம் என்றால், எங்கட அறியாமையில நாங்கள் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த இந்த மனமும் என்று நிற்கிறதெல்லாம் பிரச்சனை வருகுது. அப்போ நீங்கள் அதை உங்களோட அனுபவமாக வரணும். வந்து நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மையை என்றைக்கு நீங்கள் அறிஞ்சு கொள்றீங்களோ அன்றைக்கு உங்களோட தேடுதலும் உங்களை விட்டுட்டு போகும். நீங்களும் உங்களோட உண்மைத்தன்மையை அறிவீங்க. இப்போ அதுதான் இந்த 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 வீடியோன்ற சாராம்சம். வந்து உங்களோட அந்த அறியாமை, அங்க எங்களோட இந்த இந்த ஒரு இந்த ஒரு நாலேஜ், இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் உங்களோட பேக்ரவுண்டாக வச்சுக்கொண்டு நீங்கள் என்னென்ன விஷயத்தை வாழ்க்கையில் தேடி முத்தி அடைகிறீங்களோ செய்யுங்கோ. அப்படி தேடேக்க ஒன்றை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கோ, அங்கே முத்தி அடைகிறதுக்குன்னு சொல்லி ஒரு ஆள் இல்லை. அப்படி இருக்கிறேன்னு சொல்கிறது ஒரு மனதின் செயல்முறை.